திருப்பூர் போக்குவரத்து போலீசாரிடம் மது போதையில் தகராறு செய்து தாக்கிய நபரால் பரபரப்பு. திருப்பூர் எஸ்ஏபி சிக்னல் பகுதியில் போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி வந்த நிலையில் மது போதையில் ஹெல்மெட் அணியாமல் இருசக்கரம் ஓட்டி வந்த நபரை பிடித்து விசாரித்த போது அவர் போக்குவரத்து போலீசாரை ஆபாச வார்த்தைகளால் திட்டி போக்குவரத்து போலீசாரின் கன்னத்தில் தாக்கினார். நீண்ட நேரம் பொறுத்து பார்த்த போலீசார் மதுபோதை ஆசாமி தாக்க துவங்கியதும் பிடித்து சாலை ஓரமாக அமர வைத்தனர். இதனையடுத்து போலீசார் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்த முயன்றபோது போதை நபர் அங்கிருந்து தனது இருசக்கர வாகனத்தில் தப்பி ஓடினார். இதனைத் தொடர்ந்து அங்கு பணியில் இருந்த போக்குவரத்து உதவி ஆய்வாளர் ரமேஷ் அனுப்பர்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து போலீசார் போதை நபரை தேடி வருகின்றனர்.
இந்த ஆளு வந்து எவ்வளோ காசு
எஸ்ஐ அடிச்சு பல்லோட பேங்கிறா.
போறாங்க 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 கேஸ் இருக்கு, போவாங்க, வாங்கி போறாங்க. சிக்னல் இங்க வந்து மாறி இந்த சிக்னல் இங்க இருக்கு, இங்க இருக்கு. அதாவது பிடிக்க மாட்டேங்குது. ஏட்டையா, ஏட்டையா? ஏய், உழை- உழைப்பாளி ஏட்டையா? ஏய், உ- உழைப்பாளி தர மாட்டேன். ஏட்டே, உழைப்பாளி ஏய், புண்டா, உழைப்பாளிடா. உழைப்பாளி, ஏய், ஏய், இதோ நான் லோகேஷ் புண்டா, ஊத்துங்கடா, ஊத்துங்கடா, புண்டா, ஊத்துங்கடா, புண்டா.
போனேன். போனேன்.
நாளைக்கு காசு இல்ல. வண்டிங்களா? வண்டிங்களா? சொல்லி வண்டிங்களா?